Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் நாம் காண இருப்பது தாக்ஷாயணி பார்வதியான கதை. உற்பத்தி காண்டம் என்னும் முதல் காண்டத்தின் தொடக்கத்தில் கச்சியப்ப சிவாச்சாரியர் திருக்கயிலையின் சிறப்பை பலவாறு போற்றுகிறார். நந்தியம் பெருமான் காவல் புரிந்திட கயிலையில் வீற்றிருந்த சிவபெருமானிடம் அம்பிகை ஒரு வேண்டுகோளை தெரிவித்தாள். கற்பனை முதலான அனைத்தையும் கடந்த பெருமானே, தங்களை மதியாது இகழ்ந்த தக்ஷனின் மனையில் பல நாட்கள் வளர்ந்தேன். தக்ஷனுடைய பெண் என்று பொருள் தரும் வகையில் தாக்ஷாயினி என்ற பெயரையும் நான் சுமந்து வருகிறேன் என்று அம்பிகை கூறினாள். இக்கருத்தை தமது அழகான பாடலில் கற்பனை முதலிய கடந்த கண்ணுதல் தற்பர நினை இகழ் தக்கன் தன்னிடை பற்பகல் வளர்ந்து அவன் பயந்த மாதனச் சொற்படு நாமமும் சுமந்துளேன் யான் என்று அழகுபடக் கூறுகிறார். எவ்வளவு நீண்ட பெயரானாலும் ஒருவருக்கு அவருடைய பெயர் சுமையாக இருப்பதில்லை. ஆனால் தாக்ஷாயணி என்ற பெயர் தனக்கு சுமையாக உள்ளதென்று தேவி கூறினாள். ஏனெனில் தக்ஷன் பெண் கணவன் சொல்லை மீறி தந்தையின் வேள்விக்குச் சென்றாள். அதனால் அவமதிப்பு அடைந்து திரும்பினாள். நீயும் தாட்சாயணியைப் போல் மீறப்போகிறாயா என்று கணவன் மனைவியிடம் கேட்கும் வழக்கமே தோன்றிவிட்டது. கணவன் சொல்லை மீறும் பெண்களுக்கு எடுத்துக்காட்டாக உலகினர் தாட்சாயினியை கூறுகின்றனர். ஆகவே அந்த பெயர் அம்பிகைக்கு சுமையாகவே இருந்தது. அத்துடன் ஈசனை இகழ்ந்தவனின் பெண் என்ற அவப்பெயரும் கூடவே இருந்தது. உமையே, உனது குழந்தைகளாகிய உயிர்கள் நன்மை எய்திடவே நீ இவ்வாறு நினைத்தனை. உன்னை மகளாகப் பெற எண்ணி மலையரசனாகிய இமவான் கடுந்தவம் இயற்றுகின்றான். நீ குழந்தையாக வடிவம் தாங்கி மலையரசன் பால் செல்வாயாக என்றான் சிவபெருமான். மலையரசன் மனம் மகிழும் வண்ணம் குழந்தையாக வளர்ந்து 5 வயதை அடையும் பொழுது எம்மை நோக்கி குற்றமற்ற பெருந்தவம் இயற்றுக என்றான் ஈசன். இதையே தமது அழகான கவியில் தளர்ந்து உடல் மெலிவுறத் தவம் செய் வெற்பினான் இளம் சிறு குழவியாய் எய்தி மற்றவன் உளம் களிகூர ஆண்டு ஓரைந்தின் துணை வளர்ந்தனை புரிதிமேல் மாசில் தவம் என்று அழகுபட வர்ணிக்கிறார்.
பனிப்படலம் மூடிய இமயத்தில் நன்னீர் நிறைந்த மானசரோவர் என்னும் தடாகம் உள்ளது. அதன் அருகில் மலையரசன் தவம் இயற்றினான். கௌரி எனப்படும் உமை தனக்கு மகளாக பிறக்கவும் அவளை அரணாகிய சிவபெருமானுக்கு மணம் செய்து கொடுக்கவும் விரும்பியவனாக தவத்தை முயன்று செய்தான். இதை தமது கந்தபுராண கவிதையில் அன்னதோர் தடத்திடை அச்சல மன்னவன் மன்னிய கௌரி தன் மகன்மையாகவும் தன்னிகரில்லா அரண் தனக்கு நல்கவும் முன்னுற அருந்தவம் முயன்று வைகினான் என்று நயம்படப் பாடுகிறார். உண்மையான தவம் இயற்றிய மலையரசன் காணும்படியாக அம்பிகை அப்பொய்கையில் மலர்ந்திருந்த ஒரு தாமரை மலரின் மேல் பச்சை வண்ணக் குழந்தையாக கிடந்தாள். குழந்தையாக கிடந்தவள் யார் தெரியுமா? அவள்தான் அனைத்து வகை உயிர்களையும் பெற்றெடுத்த தொன்மையான ஆதிபராசக்தி ஆவாள். இக்காட்சியை மெய்த்தவம் இயற்றிய வெற்பன் காணிய அத்தடம் மலரும் ஓர் அரவிந்தத்தின் மேல் பைத்ததோர் குழவியின் படிவத்து உற்றனள் எத்திரத்து உயிரையும் ஈன்ற தொன்மையாள் என்று அழகாக வர்ணனை புரிகிறார். மலரில் குழந்தையை கண்ட மலையரசன் கண்களில் நீர் பெருகியது, மெய்ப்புளகம் அரும்பியது. யான் உய்ந்தேன் என்று கூறி ஆடியும் பாடியும் மகிழ்ந்தான். தாமரையில் கிடந்த குழந்தையை தனது கரங்களால் எடுத்து தலையில் தாங்கிச் சென்று தனது மனைவியின் கையில் கொடுத்தான். தெய்வ குழந்தையை கண்டவுடன் இமவான் மனைவியான மேனைக்கு பால் சுரந்தது. கால் சிலம்பு, தண்டை, பாடகம், பாதரசம், கடகக்காப்பு, வளையல்கள், இரத்தினச் சுட்டி, முத்துமாலை, மரகத மணிகள், தோடு, தோள்வளைகளான அங்கதம், கேயூரம் முதலான பல்வேறு அணிகலன்களையும் குழந்தைக்கு பூட்டி மகிழ்ந்தாள் மேனை. மலையரசன் மனைவி மகாசக்தியை வளர்த்தாள். உயிர்கள், உலகங்கள் மற்றுமுள்ள பொருள்கள் அனைத்தையும் தாயாக பெற்றெடுத்து வளர்த்து காக்கும் பிராட்டியை வளர்ப்பவரும் உண்டோ? அழியாத கன்னிகை ஆகிய தேவி தன் திருவருள் மேன்மையை உலகிற்கு காட்டி அருளினாள் போலும். மேனை சீராட்டி வளர்க்கும் பார்வதியை நம் கச்சியப்பர் மன்னுயிர் புவனம் ஏனை மற்றுள்ள பொருளுக்கெல்லாம் அன்னையாய் உதவி நாளும் அவற்றினை வளர்த்து நிற்பாள் தன்னையும் வளர்ப்பார் உண்டோ? வளர்ந்தது சழக்கே.
அந்த கன்னி தன் அருளின் நீர்மை காட்டினால் போலுமன்றே என்று வளர்க்கும் விதத்தை நயம்பட வர்ணிக்கிறார். பிறவியும் வம்பே மலைமகள் என்பதும் நாம் மிகையே இவள் தன் தகைமையை நாடி விரும்புவதே என்று அபிராமி அந்தாதி அழகாய் கூறுகிறது. அம்பிகை தக்ஷனின் பெண்ணாகத் தோன்றிய பொழுது சதிதேவி என்று பெயரிட்டிருந்தனர். எனினும் தாக்ஷாயணி என்ற பெயரே நிலைத்திருந்தது. பர்வதராஜன் என்னும் மலையரசனின் பெண்ணாகத் தோன்றியதால் பார்வதி என்ற பெயர் ஏற்பட்டு அதுவே வெகுவாக வழங்கி வருகிறது. 5 வயதானவுடன் பார்வதி சிவபெருமானை நோக்கி தவம் செய்ய தன்னை தோழியரோடு அனுப்பி வைக்கும்படி வேண்டினாள். அதனை கேட்ட மலையரசன் துணுக்குற்றான். தாயே, எங்களை நீங்கிச் சென்று அருந்தவம் செய்திட ஏற்ற பருவம் இது அல்ல. 5 அகவை உடைய உன்னுடல் தவத்தை தாங்காது. எனவே உனது எண்ணத்தை மாற்றிக்கொள் என்றான் மலையரசன். அதனை கேட்டு சிரித்த தேவி இவ்வாறு கூறுகிறாள் என கவிதை வடிக்கிறார். அன்னை கேள்மின், எம்மின் நீங்கி அருந்தவம் ஆற்றற்கு ஒத்தது இன்னதோர் பருவம் அன்றால் ஆண்டுமோர் 5 சென்ற நின்னுடல் பொறாததால் ஈண்டு இந்நிலையை தவிர்தி என்னா கன்னிகை நகைத்து கேண்மோ இகுதெனக் கழறல் உற்றாள். சிவபெருமான் ஒருவனே அனைவரையும் காக்க வல்லவன். வேறு எவரும் நம்மை குற்றமில்லாது காத்தல் இயலாது. நம்மை நாமும் காத்து கொள்ளல் இயலாது. இதுவே உண்மையான துணிவான கருத்து என்று பார்வதி கூறினாள். இங்கு இப்போது நீ பேசிய ஆற்றலும் கூட ஈசனின் பேரருளே, அதனை மறந்திடாதே என்று பார்வதி ஞானோபதேசம் செய்து அருளினாள். அதனை கேட்ட மலையரசன் நீ விரும்பியவாறே தவம் இயற்றுக என்றான். இக்காட்சியை ஈசனே காப்பன் அல்லால் யாரையும் பிறரால் தம்மால் ஆசரப் போற்றல் ஆகாது, அது துணிவாகும். ஈண்டு பேசிய திறனும் அன்னோன் பேரருள் மறதி என்னா நேசமுடு இயைந்திட்டு அன்னை நினைந்த நோன்பு இயற்றுக என்றான் என்று கச்சியப்பர் அன்னை தவத்திற்குச் செல்லும் காட்சியை அழகுபட உரைக்கிறார்.
நாளைய நிகழ்வில் ஆலின் கீழ் அமர்ந்தானை குறித்து சிந்திப்போம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் தாக்ஷாயணி பார்வதியாக மாற ஈசனிடம் வேண்டுகோள் வைத்ததும், பின் ஈசன் அம்பிகை கௌரியை இமவானின் தவத்தை மெச்சி அவளுக்கு மகளாக தோன்றச் செய்து அருள் செய்ததையும், இமவானும் அவனுடைய மனைவியும் அருமை பெருமையாக பார்வதி என்ற வளர்த்த கதையையும் கச்சியப்பரின் கவிதை வாயிலாக செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.